கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கின்றார், தாழ்வடையேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கின்றார், தாழ்வடையேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கின்றார், தாழ்வடையேன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இது நம் அனைவருக்கும் மிகவும் பிடித்தமான தெரிந்த ஒரு அருமையான சங்கீதம். த லார்ட், அது எபிரேய மொழியிலிருந்து வரும் பொழுது யெகோவா என்கிற அர்த்தமுடைய வார்த்தையாக கூறப்பட்டிருக்கிறது. அதுபோல ஷெப்பர்ட், மேய்ப்பன் என்பது ராஹா என்ற எபிரேய வார்த்தையிலிருந்து அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த மேய்ப்பன் என்னென்ன காரியங்களெல்லாம் செய்கிறாராம்? முதலாவதாக he feeds, அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் நடத்துகிறார். இரண்டாவதாக he tends, அதாவது அவர் ஆத்துமாவை தேற்றுகிறார். மூன்றாவதாக he leads, நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான்காவதாக he protects, பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். தேவன் என்னோடு கூட இருக்கிறதுனாலே அவர் என்னை எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்கிற தேவனாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இப்பேற்பட்ட தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறபடினாலே அவரை நாம் நம்முடைய மேய்ப்பனாக கொண்டிருக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு குறைவும் இல்லை. அது ஆங்கிலத்திலே மிகவும் அழகாக I shall not want என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லது ஐ லேக் நத்திங் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு எந்த ஒரு குறைவும் இல்லை. இதிலே நாம் மூன்று காரியங்களை பார்க்கிறோம். Because the Lord is my shepherd, I lack nothing. அவர் என் மேய்ப்பராக இருப்பதினாலே எனக்கு ஒரு குறைவும் இல்லை, குறைவு ஒன்றும் இல்லை. இரண்டாவதாக if I have him, I have everything. அவர் என்னிடம் இருந்தால் என்னிடம் எல்லாம் இருக்கிறது. மூன்றாவதாக he is mine, so I have all I need. அவர் என்னுடையவராக இருக்கிறார், அதனால் எனக்கு தேவையானது அனைத்தும் எனக்கு இருக்கிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்கள். ஆகவே இந்த ஆண்டவரை நம்முடைய மேய்ப்பராக கொள்ளுவோம். அவர் நம்முடையவராக இருக்கும் பொழுது, அவர் என்னுடையவராக இருக்கும் பொழுது எனக்கு எல்லாமாக அவர் இருக்கிறார். அப்பொழுது எனக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாமற் போய்விடும். ஒரு முறை மூன்று வயது சிறுமி சண்டே கிளாஸ் வகுப்பிற்கு சென்று வந்தவுடன் அவங்க அம்மாவிடம் ஓடி வந்து, இன்று நான் சங்கீதம் இருபத்தி மூன்று கற்றுக்கொண்டேன் என்று சொன்னாளாம். அப்பொழுது அவருடைய தாயார் அவளிடத்திலே, அந்த வசனத்தை சொல் மகளே என்று சொல்லி கேட்டிருக்கிறார்கள். உடனே அந்த சிறு பிள்ளை தன்னுடைய மழலை மொழியிலே The Lord is my shepherd, that is all I want என்று சொன்னாளாம். அவங்க அம்மாவுக்கு அது மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கியது. ஏனென்றால் I shall not want என்று அவளுக்கு சொல்ல தெரியவில்லை. ஆகவே அவள் கூறினாள், that is all I want, எனக்கு வேண்டியதெல்லாம் அதுதான், அது எனக்கு போதும் என்று அர்த்தத்தை உடைய வார்த்தையை அவள் கூறினாள். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாமும் நம்முடைய தேவனை நம்முடைய மேய்ப்பராக ஏற்றுக்கொள்வோம். அவரை நம்முடைய மேய்ப்பராக நாம் வைத்திருக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு குறைவும் இல்லை. நமக்கு வேண்டியதெல்லாம் அவரிடத்தில் இருக்கிறது. அவர் மட்டும் நமக்கு போதும். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்கள் மேய்ப்பராக இருப்பதினாலே எங்களுக்கு எந்த ஒரு குறைவும் இல்லை என்று நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஏனென்றால் நீர் எங்களை போஷிக்கிறீர், எங்களை தேற்றுகிறீர், எங்களை வழி நடத்துகிறீர், எங்களை பாதுகாக்கிறீர். ஆண்டவரே, இந்த பெரிய பாக்கியத்தை பெற்ற நாங்கள் உம்மை எங்களுடைய மேய்ப்பராக இந்த நாளிலே நாங்கள் வைத்து எல்லாவற்றிற்கும் உம்மையே நம்பி உம்மையே சார்ந்து உம்மிலே வாழத்தக்கதான பெரிய பாக்கியத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.